வணக்கம். யோசிச்சு பாருங்களேன், உங்க ஏஐ கோடிங் அசிஸ்டண்ட்டை நீங்க பக்கத்துல இல்லாமலேயே மணிக்கணக்கா அதுவா வேலை செஞ்சா எப்படி இருக்கும்? ஒரு டெவலப்பர் ஒரே மாசத்துல நூத்துக்கணக்கான வேலைகளை வெறும் ஏஐ வச்சே முடிச்சிருக்காரு. அது எப்படி சாத்தியமாச்சு? அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் எவ்ளோ பெரிய ஏஐ மாடலா இருந்தாலும் அதுவா தனியா ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை செஞ்சாலே பெருசு. ஆனா இப்போ புது மாடல்ஸ் எல்லாம் நாலு மணி நேரத்துக்கு மேல தொடர்ந்து வேலை செய்யுது. இது சாதாரண விஷயம் இல்ல, ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல். ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது இல்ல? மனுஷங்க யாரும் பக்கத்துல இருந்து பாத்துக்காம இது எப்படி சாத்தியம்? ஏஐ எப்படி டயர்ட் ஆகாம இல்ல பாதியில நிக்காம அதோட வேலைய கண்டினியூ பண்ணுது? இதுதான் இப்போ இருக்கிற பெரிய சேலஞ்சே. கிளாட் கோடு மாதிரி பவர்ஃபுல்லான ஏஐ டூல்ஸ் நல்லா வேலை செஞ்சாலும் ஒரு பெரிய டாஸ்க் கொடுத்தா அது பாதியிலே நின்னுடும், இல்லனா அடுத்த ஸ்டெப்புக்கு பெர்மிஷன் கேட்கும். இது டெவலப்பர்களுக்கு ரொம்ப கடுப்பான ஒரு விஷயம். இதை தான் அவங்க ஏஐ சோம்பேறித்தனம்னு சொல்றாங்க. இத ஒரு செல்ஃப் டிரைவிங் கார் மாதிரி யோசிச்சு பாருங்க. அதை தனியா ஓட விடுறதுக்கு முன்னாடி அதோட கெப்பாசிட்டி என்ன, அதோட லிமிட்ஸ் என்னன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் ஏஐயும். அது உங்க கம்ப்யூட்டர்ல கிட் கமிட் பண்றது, ஃபைல்ஸை டெலீட் பண்றது, கமாண்ட்ஸை ரன் பண்றதுன்னு பல பவர்ஃபுல்லான வேலைகளை செய்ய முடியும். அதனால அதை தனியா வேலை செய்ய விடுறதுக்கு முன்னாடி அதோட பவர் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சேலஞ்சை சமாளிக்க உதவுற ஒரு முக்கியமான டெக்னிக் தான் ஹுக்ஸ். ஏஐயோட இந்த விடாமுயற்சிக்கு பின்னால இருக்கிற ரகசியமே இதுதாங்க.
அப்போ இந்த ஹூக்ஸ்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, கிளவுட் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சில குறிப்பிட்ட இடங்கள்ல ஆட்டோமேட்டிக்கா ரன் ஆகிற ஷெல் கமாண்ட்ஸ் தான் இந்த ஹூக்ஸ். இதை வச்சு நம்மளோட சொந்த ஸ்கிரிப்ட்ஸை ரன் பண்ணலாம், ஆட்டோமேட்டட் லூப்ஸை உருவாக்கலாம்.
இதுல பாத்தீங்கன்னா நிறைய வகையான ஹுக்ஸ் இருக்கு. டேஞ்சரான கமெண்ட்ஸை தடுக்கிறதுக்கு ஒரு டூல் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஹுக்கை யூஸ் பண்ணலாம். ஒரு வேலை முடிஞ்சதும் அதை பத்தின இன்ஃபர்மேஷனை லாக் பண்றதுக்கு ஒரு ஹுக்கை யூஸ் பண்ணலாம். ஆனா ஏஐயை தானா இயங்க வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ஆன் ஸ்டாப் ஹுக் தான்.
இப்போ இந்த ஸ்டாப் ஹூக்கை வச்சு எப்படி ஒரு விஷயத்த பண்றாங்கன்னு பாப்போம். இதுக்கு ரொம்ப ஃபன்னா ரால்ஃப் விகம் லூப்னு பேர் வச்சிருக்காங்க. சிம்சன்ஸ் கார்ட்டூன்ல வர்ற அந்த ரால்ஃப் கேரக்டர் மாதிரி ஒரு வேலையை முடிக்கிற வரைக்கும் திரும்ப திரும்ப முயற்சி பண்ற ஒரு விடா முயற்சி இன்ஜின் தான் இது.
இந்த லூப் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கிளாடு அதுக்கு கொடுத்த வேலையை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு ஸ்டெப் முடிஞ்சதும் அதை நிக்க முயற்சி பண்ணும், இல்லனா ஏதாவது கேள்வி கேட்கும். கரெக்டா அந்த டைம்ல நம்மளோட ஸ்டாப் ஹுக் ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆகி அந்த நிறுத்துற முயற்சியை தடுத்து ஒரு ஸ்கிரிப்டை ரன் பண்ணும். அந்த ஸ்கிரிப்ட் என்ன சொல்லும்னா, வேலையை கண்டினியூ பண்ணுன்னு சொல்லி ஒரிஜினல் கமாண்டை மறுபடியும் கிளவுடுக்கு கொடுக்கும். இந்த சைக்கிள் திரும்ப திரும்ப நடக்கிறதால ஏஐ நிக்காம வேலை செஞ்சுட்டே இருக்கும்.
சரி, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா நிஜத்துல இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது? இதனால கிடைச்ச சில ஆச்சரியமான ரிசல்ட்ஸை இப்ப பார்க்கலாம்.
கிளாட் கோடை உருவாக்குன போரிஸ் ஜெர்னி என்ன சொல்றாருன்னு பாருங்க. கடைசி முப்பது நாள்ல நான் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது புல் ரிக்வெஸ்ட மர்ஜ் பண்ணியிருக்கேன். அதுல இருந்த ஒவ்வொரு லைனும் கிளாட் கோடும் ஓபஸ் ஃபோர் பாயிண்ட் ஃபைவும் எழுதுனது தான். ஸ்டாப் ஹுக்ஸை யூஸ் பண்ணி கிளாட் நிமிஷக்கணக்குல, மணிக்கணக்குல, ஏன் சில சமயம் நாட்கணக்குல கூட தொடர்ந்து ஓடிட்டே இருக்குன்னு சொல்றாரு. இதுவே இந்த டெக்னிக் எவ்ளோ பவர்ஃபுல்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய ப்ரூஃப் இல்லையா?
முப்பது நாள்ல இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது புல் ரிக்வெஸ்ட்ஸ், அதுவும் ஒன்னு கூட மனுஷன் எழுதுனதில்ல, முழுசா ஏஐ பண்ண வேலை. சும்மா யோசிச்சு பாருங்க, இந்த நம்பரோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்கும்னு. சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டே இனிமே எப்படி மாறப்போகுதுன்னு இது காட்டுது.
சரி, இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு டு டூ லிஸ்ட்ல இருக்கிற வேலைகளை இந்த லூப்பை வச்சு எப்படி ஆட்டோமேட்டிக்கா முடிக்க வைக்கலாம்னு பார்ப்போம்.
இப்ப பாருங்க, இந்த மாதிரி ஒரு டாஸ்க்ஸ் டாட் எம்டி ஃபைலை நம்ம உருவாக்கிக்கலாம். இதுல யூசர் ஆத்தென்டிகேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்றது, யூனிட் டெஸ்ட்டை ரன் பண்றதுன்னு நமக்கு வேண்டிய வேலைகளை ஒரு லிஸ்டா போட்டுடலாம். அப்புறம் இந்த லிஸ்ட்டை கிளாடுக்கு கொடுத்து ஒவ்வொரு வேலையா முடிச்சுட்டு டிக் பண்ணுன்னு நம்ம சொல்லிடலாம்.
சரி, இந்த பவர்ஃபுல்லான டூலை நீங்களும் எப்படி யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வார்னிங் இருக்கு, அதையும் மனசுல வச்சுக்கணும். ஸ்டார்ட் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் கிளாட் கோடுக்குன்னு இருக்கிற ரால்ஃப் விகம் பிளக்கினை இன்ஸ்டால் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு தேவையான ஸ்டாப் ஹுக்ஸை ஆட்டோமேட்டிக்கா செட் பண்ணிடும். அதுக்கப்புறம் உங்க டெர்மினல்ல ஸ்லாஷ் ரால்ஃப் லூப்புங்கிற கமாண்டை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
உதாரணத்துக்கு இந்த கமெண்ட்டை பாருங்க. ரால்ஃப் லூப்னு டைப் பண்ணிட்டு உங்க டாஸ்க்கை ப்ராம்ப்ட்ல கொடுக்கணும். அப்புறம் இந்த லூப் அதிகபட்சமா எத்தனை தடவை ஓடணுங்கிறத மேக்ஸ் இட்ரேஷன்ஸ்ல செட் பண்ணணும்.
இப்போ ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்னிங். எப்பவுமே மேக்ஸ் ஐட்டரேஷன்ஸ் இல்லனா வேலைய எப்ப முடிக்கணும்னு சொல்ற கம்ப்ளீஷன் ப்ராமிஸ கண்டிப்பா கொடுக்கணும். ஒருவேளை இதை நீங்க கொடுக்கலன்னா அந்த லூப் பாட்டுக்கு நிக்காம ஓடிட்டே இருக்கும். இது உங்க நேரத்தையும் காசையும் தேவையில்லாம வீணாக்கிடும். சோ இதுல ரொம்ப கவனமா இருங்க.
அப்ப பாருங்க, இப்போ ஏஐ உண்மையிலே ஒரு ஆட்டோனாமஸ் பார்ட்னரா மாற முடியும். இந்த புது சக்தியை வச்சுக்கிட்டு நீங்க எதை உருவாக்க போறீங்க? இந்த கேள்விக்கான பதில் தான் கோடிங்கோட ஃபியூச்சரையே தீர்மானிக்க போகுது.